அனைவருக்கும் வணக்கம். இது Tamil puyal channel. நான் உங்கள் arukalaichelvan. இன்று நாம் சந்திக்க இருப்பது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் பரங்கிப்பேட்டையில் அமைந்துள்ள கடல்வாழ் உயிரின உயராய்வு மையத்தினுடைய புல முதல்வராகவும் இயக்குநராகவும் பணியாற்றி ஓய்வு பெற்ற உலகின் மிகச்சிறந்த விஞ்ஞானிகள் ஒருவராக கருதப்பட்ட ஸ்டான்ஃபோர்டு பல்கலைக்கழகத்தால், அமெரிக்காவில் உள்ள ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தால் தொடர்ந்து 4 முறை தேர்வு செய்யப்பட்ட பேராசிரியர் ரொட்டேரியன் drkkathiresan ஐயா அவர்களை சந்திக்க இருக்கின்றோம். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. உங்களை பற்றி நாங்கள் நிறைய தெரிஞ்சிருக்கிறோம் ஐயா. இருந்தாலும் உங்களை போன்ற ஒரு அறிவியல் அறிஞரை எல்லா மக்களும் தெரிஞ்சிக்க வேணும். உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஸ்டான்ஃபோர்டு பல்கலைக்கழகத்தால், அமெரிக்காவில் உள்ள அந்த பல்கலைக்கழகத்தால் தொடர்ந்து 4 முறை சிறந்த விஞ்ஞானியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறீர்கள். உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் கதிரேசன், சேலத்தில் பிறந்தேன். சேலத்தில் 1956ஆம் ஆண்டு டிசம்பர் திங்களிலே பிறந்தேன். பிறந்து அங்கேயே பள்ளி படிப்பை முடித்து கொண்டு அந்த சேலம் அரசு கலைக் கல்லூரியிலே தான் என்னுடைய பிஎஸ்சி தாவரவியலை படித்தேன். அதற்கு பிறகு சென்னையில் இருக்கின்ற centre of advance study in பாட்டனியில் முது கலை எம்எஸ்சி பாட்டனி படித்தேன். படித்து முடித்து அங்கேயே பிஹெச்டியும் முடித்துவிட்டு திருச்சியில் இருக்கிற செயின்ட் ஜோசப்ஸ் கல்லூரியில் நான் ஆசிரியர் பணியிலே 1984இலே சேர்ந்தேன். ஓராண்டு அங்கு பணிபுரிந்து விட்டு அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே 1985இலே சேர்ந்து அந்த 85இலிருந்து 2016 வரை இந்த கடல்வாழ் உயிரியல் உயராய்வு மையம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே இருக்கின்றது. பரங்கிப்பேட்டையிலே அமைந்துள்ளது. இந்தியாவிலேயே ஆரம்பிக்கப்பட்ட முதல் கடல் ஆராய்ச்சி மையம் அதுதான். அந்த மையத்திலே தான் நான் என் வாழ்நாள் முழுதும் அங்கே பணிபுரிந்தேன். அப்படி பணிபுரிந்து வருகின்ற பொழுது மாணவர்களுக்கு பாடம் சொல்லித் தருவதோடு மட்டுமல்லாமல் இந்த சதுப்பு நிலக்காடுகள் ஆர் மேங்க்ரூவ் காடுகளை பற்றிய ஆய்வை தொடக்கினேன். 1985இலிருந்து இந்தியாவிலே எங்கெங்கெல்லாம் மேங்க்ரூவ் காடுகள் இருக்கிறதோ அந்த காடுகளுக்கெல்லாம் சென்று அது என்னென்ன உயிரினங்கள் இதுவரையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்பதை பட்டியலிட்டேன். அப்படி பட்டியலிடுகிற போது 5745 உயிரினங்கள், தாவரங்கள், நுண்ணுயிர்கள், விலங்கினங்கள் என்று நான் ஒரு பட்டியலிட்டு மத்திய அரசிடம் கொடுத்தேன். ஏன் இந்த பட்டியல் முக்கியமானது என்று சொன்னால், உலகத்திலேயே இதுவரையிலும் யாரும் இவ்வளவு உயிரினங்கள் சதுப்பு நிலக்காடுகளில் இருப்பதாக அறியப்படவில்லை. முதன்முறையாக நான் அந்த தொகுப்பை மத்திய அரசிடம் அளித்து அதை எப்படியெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்பதை பற்றிய உத்திகளை எல்லாம் நான் எழுதி அனுப்பினேன். அதன் பிறகு மத்திய அரசு என்னை ஒரு கைட்லைன்ஸ், இந்த மாங்க்ரூவ் காடுகளை எப்படி பாதுகாப்பது என்பதற்கான ஒரு வரைமுறைகளை எனக்கு வரையறுக்க சொன்னார்கள். நான் அந்த விதத்திலே அந்த கைட்லைன்ஸை ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தேன். அதைத்தான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் அதை தான் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி நான் இந்த தாவரங்களை படித்து கொண்டிருக்கிற பொழுது, ஆய்வு செய்து கொண்டிருக்கிற போது ஒரு புதுமையான ஒரு தாவரத்தை நான் கண்டுபிடித்தேன். அந்த தாவரம் இதுவரையிலும் யாரும் கண்டுபிடிக்காத ஒரு தாவரம். அதற்கு என் பெயர் கொடுக்கவில்லை, என் மனைவி பெயர் கொடுக்கவில்லை, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய பெயரை கொடுத்து ரைசோபோரா அண்ணாமலையானா என்று சொல்லி என்னுடைய நன்றி விசுவாசத்தை என்னுடைய ஆய்வு கட்டுரையிலே ரைசோபோரா அண்ணாமலையானா என்று, அது தமிழிலே சுரப்பின்னை வகையை சார்ந்த தாவரம், அதை கண்டுபிடித்தோம்.
ஓ, என்ன பேர்? என்ன பேர் என்னங்க ஐயா? திரும்ப அண்ணாமலை. ஓ ஓ, சுரபுன்னை
அதற்கு பிறகு நான் 40 PhD மாணவர்களை உருவாக்கினேன்.
உருவாக்கி.
அப்படி 40 PhD மாணவர்களும் அந்த தாவரங்களை, அந்த சதுப்பு நில காடுகளை எந்த விதத்திலே மருத்துவத்திற்கு பயன்படுத்த முடியும் என்று கண்டறிந்தார்கள். குறிப்பாக HIV AIDS என்று சொல்லுகிறோம் இல்லையா, அந்த மஞ்சகாமாலை போன்ற வியாதிகளுக்கு அது மாமருந்தாக அமைகிறது என்பதை கண்டறிந்தார்கள் என்னுடைய மாணவர்கள். அது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 550 ஆராய்ச்சி கட்டுரைகளை நாங்கள் வெளியிட்டு இன்றைக்கு உலகம் முழுதும் இந்த கட்டுரை யாரெல்லாம் இந்த மாங்க்ரூவ் காடுகளில் சதுப்பு நிலக்காடுகள் ஆய்வு செய்கிறார்களோ அவர்களெல்லாம் படித்து பயன்பெறுகின்ற வகையிலே ஒரு தொகுப்பு கட்டுரையை நாங்கள் சமர்ப்பித்தோம். அந்த கட்டுரை 2000-த்திலே வெளிவந்த பிறகு உலக மீன் ஆராய்ச்சி மையம் மலேசியாவிலே இருக்கிறது. அந்த மலேசியா வந்து இந்த கட்டுரையை தான் தலை சிறந்த கட்டுரையாக தேர்வு செய்து உலக அளவிலே கொடுக்கப்படுகின்ற நாகா என்ற விருதுக்கு
தேர்வு செய்திருக்காங்க.
என்னை பரிந்துரை செய்து என்னை அழைத்து கொடுத்தார்கள். அந்த விழாவிலே நம்முடைய MS Swaminathan அவர்கள் கூட கலந்து கொண்டார்கள். கிட்டத்தட்ட ஒரு 350 உலக விஞ்ஞானிகள் கலந்து கொண்ட அந்த மேடையில் அவர்களெல்லாம் எழுந்து நின்று ஆரவாரம் செய்கின்ற போது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது.
இது எங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கியா. இவ்வளவு இந்த நாகா விருது மலேசியாவில் போய் வாங்கியிருக்கிறதெல்லாம் கேட்கும்பொழுது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதோடு மட்டும் இல்லை, நிறைய ஆராய்ச்சி கட்டுரைகள்லாம் செஞ்சிருக்கீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது வந்து தமிழ்நாட்டுக்கே வந்து ஒரு பெருமைன்னு தான் நம்ம சொல்லுவோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு ஐயா. அங்கே அந்த கடல்வாழ் உயிரின உயர்வாய்வு மையத்தில் என்னென்ன படிப்புகள்லாம் அங்கே இருக்குங்க?
1991 ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மையம். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் MSc marine biology and oceanography என்று 2 ஆண்டு படிப்பு இருக்கிறது.
ம்.
MSc coastal aquaculture என்று 2 ஆண்டு படிப்பு இருக்கிறது.
ம்.
அதற்கு பிறகு நான் முதல்வராக இருந்த பொழுது
பிஎஃப்எஸ்.
பிஎஃப்எஸ்சி என்கின்ற பேச்சுலர் ஆஃப் ஃபிஷரி சயின்ஸ் என்ற கோர்ஸை கொண்டு வந்தேன்.
ம். ஓ. ம்.
அந்த கோர்ஸுக்கு நிரம்ப மாணவர்கள் வருகின்றார்கள். உடனடியாக அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கின்ற ஒரு இது இருக்கிறது.
வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
அதில் முடித்தவர்கள் உடனடியாக வேலைவாய்ப்பு பெற்று இந்தியா ஃபுல்லாகவும் இருக்கின்றார்கள்.
ஓ. ஓ.
அது மட்டுமல்லாமல் MSc marine biotechnology என்கின்ற ஒரு கோர்ஸும் இருக்கிறது.
ம்.
அதிலே சேர வேண்டும் என்று சொன்னால் டெல்லியிலே இருக்கிற ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்திலே நடத்தப்படுகின்ற அந்த தேர்வு எழுதி அந்த தேர்விலே தேர வேண்டும்.
ஓ.
ஆகவே இந்தியா முழுமையிலும் இருக்கின்ற மாணவர்கள் இங்கு வருகின்றார். 950க்கும் மேற்பட்ட PhD மாணவர்களை உருவாக்கி இருக்கிறதுங்கிறது உலக சாதனையாக நான் கருதுகின்றேன்.
ஓ. உருவாக்கியிருக்கு. ஓ. ஓ.
அது மட்டுமல்லாமல் ஒரு advanced centre for marine biology என்று சொன்னால் ஒரு உயர்தர கல்வி நிறுவனம் இந்த கடல் உயிரியலுக்காக இருக்கிறது என்று சொன்னால் அது இதுவாகத்தான் இருக்க முடியும், வேறு எதுவும் இல்லை என்கின்ற சிறப்பு அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே ஒரு தனிச்சிறப்பாக இருக்கின்றது.
அண்ணாமலை பரங்கிப்பேட்டையில்.
இது என்னன்னா இங்கே படித்த மாணவர்கள் உலகமெங்கும் இருக்கின்றார்கள், உலகமெங்கும் பரவி இருக்கின்றார்கள்.
இல்லை,
நம்முடைய மத்திய அரசாங்கத்திலே இந்த கடல் சம்பந்தப்பட்ட திட்டங்களை தீட்டுவதற்கான துறையிலே கூட எங்களுடைய மாணவர்கள் எல்லாம் இருந்து சிறப்பாக பணிபுரிந்து வருகிறார்கள்.
காடுகள் இருக்குய்யா. அங்கே போகும்போது எல்லாருமே உங்கள் பேரை தான் சொன்னாங்க. இது போல் மாங்குரு காடுகள் நிறைய வளர்த்துருக்குறாங்கன்னு சொன்னாங்க. இப்போ அந்த மாங்குரு காடுகளில் என்ன பயன், மக்களுக்கு ஏதேனும் பயன் ஏற்பட்டிருக்கா? ஏதேனும் மக்களுக்கு என்ன பயன் ஏற்பட்டிருக்கு? உங்களுக்கு மனநிறைவான செய்தி ஏதேனும் இருக்கா அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்க ஐயா.
நான் 1985 இந்த கல்லூரியிலே சேர்ந்த உடனே என்ன செய்ய வேண்டும் சமுதாயத்திற்கு என்று தீவிரமாக சிந்தித்தேன். அப்பொழுது இந்த வெள்ளார் கழிமுக பகுதியை பார்த்தேன்.
ம்.
முள் நிறைந்திருந்தது. முள் நிறைந்திருந்த பகுதியை நான் பார்த்து வருத்தப்பட்டேன்.
ஏனென்று சொன்னால் இந்த வெள்ளாறு உற்பத்தியாவது நான் பிறந்த இடம் சேலத்திலிருந்து, அது சேலத்திலிருந்து வந்து இங்கே கடலோடு சேர்ந்து கடவுள் என்கின்ற கணவனோடு திருமணம் செய்து கலப்பதாக நான் கண்டேன்.
ஓ.
அப்போ அவ என்னுடைய சகோதரி, அங்கிருந்து வருகின்ற இந்த சகோதரி இன்றைக்கு முட்செடிகளால் பாதிக்கப்பட்டு சிதறிண்டு கிடக்கிறாளே என்று நான் வருத்தப்பட்டேன். இந்த உணர்வின் காரணமாக அது பசுமை புரட்சியை ஏற்படுத்த வேண்டும், பச்சை புடவையால் அவளை வந்து அலங்கரிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். இதை தனி ஒரு மனிதனாக செய்ய முடியாது என்கின்றதனால் ஆசிரியர் என்கின்ற முறையில் என்னுடைய பலமே மாணவர்கள் தான். ஆகவே மாணவர்களை வைத்துக்கொண்டு மாங்குரு காடுகளை நான் வளர்த்த ஆரம்பித்தேன். இப்படி வளர்த்து மாங்குரு காடுகளை வளர்ப்பதோடு மட்டுமல்லாமல், நட்டு வளர்ப்பதோடு மட்டுமல்லாமல் அங்கே என்ன மாற்றங்கள் ஏற்படுகின்றன, மாங்குரு காடுகளை நடுவதனால் என்ன பயன்பாடுகள் விளைகின்றன என்பதையும் மாணவர்களை வைத்தே அந்த புள்ளி விவரங்களை நான் சேகரிக்கிற பொழுது கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளிலே இந்த பிராணனுடைய பெருக்கம் 120 மடங்கு அதிகரித்ததை நான் கண்டேன்.
என்ன பயன்படுது? ஓ. ம். ம். ஓ. ஓ, இறால் மீன்கள்.
பொதுமக்களும் இறால்கள், அந்த பொதுமக்களும் அங்க இருக்கிற மக்களும் மகிழ்ச்சி அடைந்தார்கள்.
இறால்கள். ஓ.
இந்த காடுகளை வளர்த்த பிறகுதான் எங்களுக்கு மீன்வளம் பெறுகிறது, எங்கள் வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கிறது என்று மகிழ்ச்சியாக அவர்கள் சொன்னார்கள்.
மீன் வளம் பெறுது. ம். ஓ. ஓ.
அது எங்கள் மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
ம். ஓ.
இந்த ஊக்கத்தின் காரணமாக பாண்டிச்சேரியிலே இருக்கின்ற அரியாங்குப்பம் பகுதியிலே போய் சனி ஞாயிறு எந்த லீவு கிடைத்தாலும் மாணவர்களை அழைத்து சென்று அங்கே மேங்க்ரூவ் காடுகளை வளர்த்த ஆரம்பித்தோம்.
ம். ஆ. ஆ. ம். காடுகளை வளர்க்குறீங்க.
அப்படி வளர்த்து கொண்டிருக்கிற போது 2004 சுனாமி வந்தது.
ம். சுனாமி வந்து.
அந்த சுனாமியின் போது, சுனாமி வருகிற போது நாங்கள் கண்ணிலே பார்த்தோம் என்ன நடக்கிறது என்று சொல்லி.
ஓ.
அந்த சுனாமி அலைகள் வந்து நல்ல பனைமரம் உயரத்திற்கு அந்த சுனாமி அலைகள், கருப்பான அலைகள் வந்து அங்க இருக்கிற மக்களை எல்லாம் வாரி சுருட்டி உள்ளே செல்வதை கண்கூடாக பார்த்தோம்.
ம். ஆ. ஆமா. ஓ.
ஆனால் எங்கெல்லாம் மாங்குரு காடுகளை நாங்கள் வளர்த்திருந்தோமோ அந்த மேங்க்ரூவ் காடுகள் இருந்த இடத்திற்கு பின்புறமாக வசிக்கின்ற மக்கள் எந்த பாதிப்பும் இல்லாமல் உயிர் காக்கப்பட்டார்கள்.
ம். பாதிப்பு இல்லாம. ஓ.
அந்த உயிர் காக்கப்பட்ட மக்கள் சுனாமி ஆழிப்பேரலைக்கு அப்புறம் அவர்களெல்லாம் ஓடி வந்து எங்கள் மையத்திலே கும்பலாக கூடி, நான் வந்தேன், என்னை பார்த்த உடனே என் காலிலே விழுந்து கதறி புரண்டு அழுதார்கள்.
ஓ. ஓ. ஓ.
இந்த காடுகளை வளர்த்ததினால்தான் எங்கள் உயிர்கள் பிழைத்தன, எங்க பெண்டு பிள்ளைகள்லாம் உயிர் காக்கப்பட்டது என்று கதறி கதறி அழுகிற போது, நான் மலேசியாவிலே வாங்குகிற நாகா அவார்டை விட தமிழக அரசு கொடுத்த சிறந்த விஞ்ஞானிக்கான விருதை வாங்கியதை விட இந்த மக்களிடம் வாங்கிய அந்த விருதைத்தான் நோபல் பரிசுக்கு இணையாக நான் நினைத்து மகிழ்ந்தேன்.
தப்பிச்சது. ஓ. ம். ஓ. சிறந்த. ஓ! ம். ரொம்ப கேட்கவே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
இந்த பரிசு எனக்கு கிடைத்ததாக நான் எண்ணவில்லை, என்னுடைய மாணவர்களுக்கு கிடைத்த ஒரு பரிசாக, மாணவர்களுடைய உழைப்புக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமாக நான் அதை பார்த்தேன்.
ஓ! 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 ஓ!
ஆக மாணவர்களை நல்வழிப்படுத்துகிற விதத்திலே ஒரு ஆசிரியர் நடந்து கொண்டால் நாம் அற்புதத்தை செய்ய முடியும், சாதனைகளை படைக்க முடியும் என்பது என்னுடைய வாழ்க்கையிலே நான் தெரிந்து கொண்ட ஒரு விடயம்.
ம். ம். ஓ! ஓ! ம்.
அந்த விதத்திலே மாணவர்கள் இன்றைக்கும் மகிழ்ச்சியாக அதை நட்டவர்களெல்லாம் திரும்பி வந்து இது நான் நட்ட மரம் என்று அவர்கள் குழந்தைகளுக்கும் மற்றவர்களுக்கும் சொல்லுகிற போது இதை பற்றிய ஒரு உணர்வு மேல் ஓங்கி வருகின்றதை பார்க்கின்றேன்.
ம். ஓ! ஓ! சொல்லுங்க. ம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கேட்கும் வந்து காப்பாற்றக்கூடிய செயலாகவும் அது அமைஞ்சிருக்குங்கிறது வந்து உண்மையிலுமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குய்யா. அப்புறம் இந்த இது அமெரிக்க பல்கலைக்கழகம் வந்து சிறந்த விஞ்ஞானி அப்படின்னு தேர்வு செஞ்சிருக்காங்க இல்லையா? அது எப்படி, அதை பற்றி
அது எப்படி என்று கேட்டால், நான் சொன்னேன் ஏற்கனவே 550 ஆராய்ச்சி கட்டுரைகளை நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கின்றோம்.
ம். ஓ! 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 வெளியிட்டிருக்கீங்க. ம்.
அந்த 550 கட்டுரைகளை வெளி நாடுகளிலே இருப்பவர்கள், நம் நாட்டிலே இருப்பவர்களெல்லாம் படிப்பார்கள்.
ஓ! ஓ!
அது படித்து பயன் பெற்று அவர்கள் கட்டுரை எழுதுகிற போது நம்முடைய கட்டுரை, நம்முடைய பெயரை அதில் குறிப்பிடுவார்கள்.
ம். ஆ, ஆ. ஓ! ஓ! ஓ!
இப்படி குறிப்பிடுகிற போது நாம் வெளியிட்ட கட்டுரையினுடைய தரம் மதிப்பிடப்படுகிறது.
ம். ம். ஓ! ஓ!
எத்தனை பேர் உலகத்துல நம்முடைய கட்டுரையை குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்பதை அடிப்படையாக வைத்து, உதாரணத்திற்கு பார்த்தீர்களே என்று சொன்னால், இந்த சுனாமிக்கு பிறகு
ம். ஓ! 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 ம். ஓ! ஓ!
அந்த மக்கள் உயிர் காக்கப்பட்டதை நான் கட்டுரையாக எழுதி வெளியிட்டிருக்கின்றேன்.
ம். ம். ஓ! ஓ!
உலகத்திலேயே சுனாமி மக்கள் உயிரை காப்பாற்றும் என்று சொன்ன முதல் ஆராய்ச்சி கட்டுரை அதுவாகத்தான் இருக்க முடியும்.
ம். ம். இருக்கு. ஓ! மகிழ்ச்சியா.
அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2000 2500 பேர் அதை குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
ம். ரெஃபரன்ஸுக்காக அந்த ஆ, ஆ.
ஆமா. ஆக இந்த மாதிரி அந்த சைட்டேஷன் என்று சொல்லுவார்கள்.
ம். ம்.
உலக அளவில் அந்த சைட்டேஷனுங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 15,000க்கு மேற்பட்ட சைட்டேஷன் வந்திருக்கிறது.
ஓ! ம். ம். ஓ!
அதன் அடிப்படையில் தான் விஞ்ஞானிகள் தேர்வு செய்யப்படுகிறார்கள்.
ம்.
உலக அளவிலே 1,00,000 விஞ்ஞானிகளை அவர்கள் தேர்வு செய்தார்கள் என்றால் ஒவ்வொருத்தருக்கும் தரம் பிரித்து சொல்லுவார்கள்.
ஓ! ம். ம். ஓ! ஓஹோ! ஓ!
அந்த விதத்தில் நம்முடைய தரம் 1% அளவிலே இருப்பதனால் அந்த மரைன் பயாலஜியில் இந்தியாவிலே முதலிடத்தில் இருப்பதாகவும் குறிப்பிடுகிறார்கள்.
ம். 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 ஓ! ஓ!
நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓஷனோகிராஃபி கோவாவில் இருக்கிறது.
ஓ! ஓ!
அது வந்து மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட, மத்திய அரசால் நடத்தப்படுகின்ற ஒரு மையம்.
நிறுவனம். ஆ, நிறுவனம்.
அது கூட இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கிறது. ஆனால் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் கடல்வாழ் உயிரியல் உயராய்வு மையம் இன்னைக்கு இந்தியாவிலேயே முதலிடத்தை பிடித்திருக்கிறது என்று சொன்னால் இந்தியாவை பொறுத்தவரை.
ஆ. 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 முதலீடு. ஆ. ஓ! ஓ!
அதற்கு காரணம் நம்முடைய மாணவர்களுடைய உழைப்பு, நம்முடைய அவர்
ம். அவர்களுக்கு வழிகாட்டியா இருந்த உங்களுடைய செயல்பாடு தான் அதுக்கு முக்கிய காரணமாக இருக்க முடியுங்க.
நிச்சயமாக அது அந்த விதத்திலே சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஆ. ஓ! ஓ!
இன்றைக்கு தமிழக அரசுக்கு வந்து ஜப்பான் அரசாங்கம் 900 கோடி ரூபாயை கொடுத்து இந்த கடற்கரை ஓரத்தில் இருக்கின்ற இந்த மாங்குரூவ் காடுகளை வளர்த்த வேண்டும், அந்த கடற்புற்களை வளர்த்த வேண்டும், கடற்பாசிகளை உருவாக்கம் செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையிலும் நம்முடைய மலை பகுதிகளிலெல்லாம் இருக்கின்ற காடுகளை இன்னும் மறு உருவாக்கம் செய்ய வேண்டும், மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அது செலவிடப்படுகிறது.
ம். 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 ஓ! ம். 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 ஓ! ஓ! ம். ஓ! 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 ம்.
அந்த கமிட்டியிலே நான் ஆலோசகராக இருக்கின்றபடியால் நான் ஓய்வு பெற்ற பிறகு என்னுடைய சேவை தொடர்ந்து அங்கே வந்து கொண்டிருக்கின்றேன்.
ஓ! ஆலோசகரா இருக்கீங்க. இப்ப எந்தெந்த நாட்டுகள்லாம் வெளிநாட்டுக்கெல்லாம் எந்தெந்த நாட்டுக்கு போயிட்டு இந்த மாங்குரோவ் காடு வளர்க்குறத பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
இப்போ நான் ஒரு 22 நாடுகளுக்கு சென்று செல்வதோடு மட்டுமல்லாமல் அந்த நாட்டிலே இருக்கிற மேங்க்ரூவ் காடுகளுக்கு சென்று அங்கே என்னென்ன மேங்க்ரூவ் உயிரினங்கள் இருக்கின்றன, அங்கே காணப்படுகின்ற குறைபாடுகள் என்னென்ன என்பதை நான் கண்டு உணர்ந்து அதை கட்டுரையாக எழுதி நான் சமர்ப்பித்திருக்கின்றேன்.
மீன் வளம் மற்ற காடு. ஓ! ஓ! ம். ஓ! ஓ! ம். ம். ஓ! ஓ! ஓ!
ஆக அதே போல நம்முடைய நாட்டிலே என்ன குறைபாடுகள் இருக்கிறது, மற்றதை ஒட்டு நோக்கையிலே என்று பார்க்கிற பொழுது நாம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம்.
ம். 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 ம்.
இந்த மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த மாங்குரூவ் கமிட்டியில், மத்திய அரசு மேங்க்ரூவ் கமிட்டியிலே நான் பல ஆண்டுகள் பணிபுரிந்தேன்.
ம்.
அந்த கமிட்டியிலே இருக்கிற பொழுது நிறைய அதை பற்றி, அதை எப்படியெல்லாம் கொண்டு வர வேண்டும் என்பதை பற்றி சொல்லியிருக்கோம்.
ம்.
இன்றைக்கு இந்தியாவிலே 5000 சதுர கிலோமீட்டர் அளவிலே மேங்க்ரூவ் காடுகள் இருக்கின்றன.
ஓ!
அதில் எவ்வளவு மேங்க்ரூவ் இனங்கள் இருக்கின்றன என்பதை என்ன பட்டியல் போட சொன்னார்கள்.
ம். ம். ஓஹோ!
நான் மீண்டும் இந்தியாவில் ஃபுல்லாக இருக்கின்ற எல்லா மேங்க்ரூவ் காடுகளுக்கும் சென்று ஒரு பட்டியலிட்டு 43 தாவர இனங்கள் இருக்கின்றன, இந்த மாங்குரு தாவர மர இனங்கள் இருக்கின்றன என்று பட்டியல் போட்டு கொடுத்திருக்கின்றேன்.
ம். ம். ஓ! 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 ம். ம். ஓஹோ! இப்ப வெஸ்ட் பெங்கால், அந்தமான் இங்கெல்லாம் போயிட்டு அந்த இதெல்லாம்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இந்தியாவை பொறுத்தவரை நான் சொன்னேன் கிட்ட சுமார் 5000 சதுர கிலோமீட்டரில் அமைந்திருக்கிறது என்று.
ம். ஓ! ஓ! ஓ!
இது பெரும்பாலான காடுகள் 46% காடுகள் இந்த சுந்தரவனத்தில் தான், வெஸ்ட் பெங்காலில் தான் அமைந்திருக்கின்றன.
ம். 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 சுந்தரவன காடுகள் வெஸ்ட் பெங்கால்ல தான் இருக்கு.
ரெண்டாவது பெருசு எதுன்னு கேட்டீங்கன்னா குஜராத்.
குஜராத்.
மூன்றாவது பெரிது என்னன்னா அந்தமான் நிக்கோபார், 12% அங்கே இருக்கின்றது.
ஓ! அந்தமான் நிக்கோபார். ஓ! ம். ம்.
நீங்க சுந்தரவன காடுகளை பார்த்தீர்களே என்று சொன்னால் உலகத்திலேயே பெரிய மாங்குரூவ் காடு வந்து சுந்தரவன காடுகள்.
மாங்குரோவ் காடுகள். ஓ!
அது மட்டுமல்லாமல் புலிகள் வாழுகின்ற ஒரே மேங்க்ரூவ் காடு சுந்தரவன காடு.
ஓ! புலிகள் அங்க இருக்கு.
புலிகள் அங்கே இருக்கின்றன.
ஆ.
கிட்டத்தட்ட ஒரு 10,000 சதுர கிலோமீட்டரில் அமைந்திருக்கின்ற இந்தியாவும் வங்காளதேசம் ரெண்டும் சேர்த்து 10,000 சதுர கிலோமீட்டர்.
ம். ம். ஓ! ம்.
உலகத்திலேயே எங்கேயுமே புலிகள் காண முடியாது மாங்குரூவ் காடுகளில்.
ஆ. ஆ.
சுந்தரவன காடுகள் மட்டும்தான் அந்த புலிகளை காண முடியும்.
ஓ! ஓ!
அந்த சுந்தரவன காடுகள் வந்து எப்பயுமே ஒரு ஈரப்பதத்தோடு இருக்கின்ற ஒரு காடுகள்.
ஓ!
ஆனால் குஜராத்தை எடுத்துக்கொண்டால் எப்பயுமே வெப்பமான காடுகள், அங்கே வெப்பம் இருக்கும், ரொம்ப சூடு அதிகமாக இருக்கும்.
ஆ, ஆ. வெப்பம். ம்.
ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல இருக்கிற அந்த சூழல்லையும் கூட அதிகபட்சமான மேங்க்ரோவ் காடுகள் இந்த ரெண்டு இடத்திலும் காணப்படுவது ஒரு அதிசயமான ஒன்று.
ஓ! ம். ஓ! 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 ம்.
கிட்டத்தட்ட 57% மேங்க்ரோவ் காடுகள் கிழக்கு கடற்கரை ஓரமாக அமைந்திருக்கின்றன.
ஓ! ஓ!
மேற்கு கடற்கரை ஓரமாக ஒரு 31% தான் இருக்கின்றது.
ம். ம்.
ஏன் கிழக்கு கடற்கரையோரம் மேங்க்ரோவ் காடுகள் அதிகமாக அமைந்திருக்கிறது என்று சொன்னால், எல்லா பெரிய ஜீவ நதிகளும் கிழக்கு கடற்கரையோரம் தான் அமைந்திருக்கின்றன.
ம். ஓ! ஓ! ஆ, ஆ. கடலோடு கடக்கக்கூடிய இடம் தான். ஆ.
அந்த நதிகள் வண்டல் மண்களை எல்லாம் கொண்டு வந்து முகதுவாரத்திலே அங்கே இருப்பதனால அந்த வண்டல் மண்கள் சத்து நிறைந்ததாக இருக்கிறது.
எல்லாம் ஓ! ஓ!
அந்த இடத்திலே மாங்குரு காடுகள் சிறப்பாக வளருவதை நாம் பார்க்கின்றோம்.
ஓ! ஆ.
அந்த விதத்திலே இந்தியாவிலே 57% மாங்குரு காடுகள் கிழக்கு கடற்கரையோரமாக அமைந்திருக்கின்றது.
ம். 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 ஓ!
இன்றைக்கு உலகம் முழுதும் இந்த மாங்குரு காடுகளை வளர்த்த வேண்டும் என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
ஏன் அப்படி சொல்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு உலகம் வெப்பமயமாதலாகி கொண்டிருக்கிறது.
ஆ. ம்.
இந்த உலகம் வெப்பமயமாதல் ஆகி கொண்டிருக்கிற இந்த சூழலில் எந்த காடுகள் இந்த வெப்பத்தை குறைக்கக்கூடிய ஆற்றல் உடையது என்ற ஆராய்ச்சி நடந்தது.
ம். ம். காற்று குறைக்கிறது. ம். ம்.
அந்த விதத்துல நீங்க மற்ற காடுகளை விட இந்த மாங்குரு காடுகள், சதுப்பு நிலக்காடுகள் 5 மடங்கு அதிகமான ஆற்றல் உடையது.
ஓ! ம். ஓ! ஓ!
இந்த கரியமலவாயு உறிந்து கொண்டு வெப்பத்தை குறைக்கக்கூடிய மாபெரும் சக்தி ஆற்றல் பெற்றது என்பதை ஆராய்ச்சியின் மூலம் கண்டறிந்திருக்கிறார்கள்.
ம். ம். ஓ! ம். ஓ! ம்.
எனவே உலக நாடுகள் எல்லாம் இப்பொழுது மாங்குரு காடுகளை வளர்த்துகின்ற முயற்சியிலே ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம். ஓ! சரி. ஆ.
ஏனென்று சொன்னால், கடற்கரை எல்லாம் இன்றைக்கு இயற்கை சீற்றத்தால் பாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதுனால இந்த மாங்குரு காடுகள் வளர்த்த வேண்டும் என்கிற விதத்திலே எல்லாம் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம். ஓ! ஓ! முக்கியமா தேவைப்படுது.
நாங்களும் அதிலே எங்கள் பங்கு பணியை ஆற்றிக் கொண்டிருக்கின்றோம்.
ஓ! இவ்வளோ பணிகளுக்கு இடையிலையும் நம்ம ரோட்டரி சங்கத்தெல்லாம் கூட நீங்கள் இருக்கீங்க ஐயா. அது எப்படி இவ்வளோ பணிகளுக்கு அது எப்படியா செய்ய முடியுது அதில்?
சொல்லுவாங்க, the life is not life if not living for others.
O!
<laughs> Life is not life if you are not live with happiness என்று சொல்லுவார்கள்.
அது ஓ! ஓ!
அந்த விதத்திலே ஒரு சமூக சேவை செய்யாமல், சமூக உணர்வு, சமூக சிந்தனை இல்லாமல் ஒரு மனிதன் மனிதனாக இருக்க முடியாது.
ம். இருக்க முடியாது.
ஒரு படித்தவன் படித்தவனாக இருக்க முடியாது. அவன் படித்தவன் யார் படித்தவன் என்று சொன்னால், எவன் சமுதாயத்திற்கு பயன் உள்ளதாக உழைக்கின்றானோ அவன்தான்.
ம். ம். ஆமா.
அறிஞர் அண்ணா சொல்லும் போது கூட, மயிலாடுவது பிறர் கண்டு மகிழ, பட்டம் பெறுவது தொண்டு புரிய என்று சொன்னார்.
ஓ! ஓ! ம்.
ஆனால் தொண்டு புரிய வேண்டும், படித்தவர்களெல்லாம் தொண்டு புரிய வேண்டும்.
ம்.
அதற்காக படிக்காதவர்கள் தொண்டு புரியக்கூடாது என்று சொல்லவில்லை. படித்தவர்களும் தொண்டு புரிய வேண்டும். அவர்கள் அறிவை பயன்படுத்தி, ஆற்றலை பயன்படுத்தி சிந்தனையை பயன்படுத்தி சமுதாயத்திற்கு ஏற்றவாறு அவர்கள் உதவ வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் நான் ரோட்டரியிலே சேர்ந்தேன்.
ம். ம். ஓ ஓ.
ரோட்டரியிலே சேர்வதற்கு எனக்கு முக்கிய காரணம், மற்ற எல்லா பன்னாட்டு நிறுவனங்களையும் நான் ஒப்பிட்டு பார்க்கையிலே ரோட்டரி சிறப்பாக எனக்கு பட்டது.
ம். ஓ. அறிவிப்பட்டது.
காரணம், எல்லாம் சேவை செய்கின்றன, நான் இல்லை என்று சொல்லவில்லை.
ம். ம். ம்.
ஆனால் அந்த போலியோ என்கின்ற ஒரு மாபெரும் நோயை உலகத்திலே குழந்தைகளையெல்லாம் கொடுமைக்கு ஆளாக்கிய அந்த நோயை விரட்டி அடித்து இன்றைக்கு கிட்டத்தட்ட 99% அந்த நோயை விரட்டி இருக்கிற ஒரே பன்னாட்டு நிறுவனம் ரோட்டரி என்கின்ற அடிப்படையில் தான் நான் ரோட்டரியிலே சேர்ந்து சேவை.
ம். ஓஹோ.
ஏனென்றால் ரோட்டரி நண்பர்கள் எனக்கு பாசமாக, அன்பாக, நேசமாக, உறவுக்காரர்களைப் போல அவர்கள் பழகுகிற அந்த பாங்கினை பார்த்து நான் அதை
ம். ஓ. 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 ரோட்டரி சங்கத்தில் இருக்கீங்க ஐயா?
chidambaram மிட்டவுன் ரோட்டரி சங்கத்திலே நான் உறுப்பினராக 1996ஆம் ஆண்டு சேர்ந்தேன். அன்று முதல் இன்று வரை அந்த சங்கத்திலே சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். 2001, 2002 அந்த சங்கத்தினுடைய தலைவராக இருந்தேன். பிறகு 2007, 2008 துணை ஆளுநர் பதவி கிடைத்தது. அதையும் நண்பர்களுடைய ஒத்துழைப்பிலே சிறப்பாக அதை செய்தேன். உங்களை போன்ற ஒரு அற்புதமான தொண்டுள்ளம் படைத்தவர்களும் அந்த சங்கத்திலே தலைவராக இருப்பது கண்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த விதத்திலே நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் அந்த பள்ளியிலே, குக்கிராமங்களிலே, ஓராசிரியர் பள்ளியிலே கஷ்டப்படுகின்ற ஆசிரியர்களை கண்டுபிடித்து அவர்களை கொண்டு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்து அவர்கள் செய்த சேவையெல்லாம் எடுத்து சொல்லி அவர்களுக்கு விருது கொடுக்கின்ற ஒரு மாபெரும் சேவையை நீங்கள் செய்து கொண்டிருப்பது கண்டு நான் ஒரு ஆசிரியர், கண்ணு தெரியாத ஒரு ஆசிரியர், அவருக்கு விருது கொடுக்கிற பொழுது அவர் பேசுகிற போது கணீர் கணீர் என்று அவர் பேசிய அந்த குரலை பார்க்கிற போது என்ன அருமையான ஆசிரியர்கள், திறமையான ஆசிரியர்கள், இவர்களெல்லாம் அங்கீகரிக்கிறது தான் மாபெரும் சேவை என்று நான் எண்ணினேன். அந்த விதத்திலே கலைச்செல்வம் ஐயா அவர்களுடைய சேவை மகத்தான சேவை, மகத்தான சேவை. அதில் என்னென்னா, ஏழை எளியவர்கள், கொஞ்சம் கூட அறிமுகம் இல்லாதவர்கள், எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருப்பவர்களை எல்லாம் மேடைக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்ததை விட ஒரு மாபெரும் சேவை எதுவும் இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால், ஆசிரியர்களை நாம் என்றைக்கு மதிக்கிறோமோ, அதுவும் குறிப்பாக அந்த பள்ளி ஆசிரியர்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்தால்தான் நம்முடைய கல்வி வளரும், நம்முடைய குழந்தைகள் நன்றாக வளருவார்கள் என்கின்ற அடிப்படையில் நீங்கள் செய்கின்ற சேவை ரோட்டரியில் மகத்தானதாக நான் உணர்கிறேன், மதிக்கின்றேன், வணங்குகின்றேன்.
மகிழ்ச்சி ஐயா.